மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வேங்கிட வேனிலும் மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. சிவ அன்பர்களே, சிவனுடைய நேசர்களே, சில நாட்களாக 63 நாயன்மாருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் பார்த்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்று திருநாவுக்கரசருடைய வாழ்க்கை வரலாற்றை நாம் பார்க்க இருக்கிறோம். திருநாவுக்கரசர் தொடக்க காலத்தில் சமண சமயத்தில் இருந்தார். அப்போது அவருக்கு வெப்பு நோய் ஏற்பட்டது. உயிரையே விடுவது போன்ற வலி ஏற்படும். இப்படிப்பட்ட வலி அவருக்கு உண்டானது. இதை தமக்கை திலகவதியாருக்கு தெரிவித்து, தான் இனிமேல் உயிரோடு இருக்க மாட்டேன் என்று சொல்லிவிடலாம் என்று சொல்ல நினைத்தார். ஆனால் தான் உயிரை விட்டுவிட்டால் தனது தமக்கை ஆதரவற்று விடுவாளே என்று நினைத்து உயிரை பிடித்து கொண்டு இருந்தார். ஆனால் வலி அதிகமாகவே தன் தமக்கிடம் சென்று விவரத்தை சொன்னார். ஞானசம்பந்தரை இருவரும் சந்தித்தார்கள். அப்பொழுது ஞானசம்பந்தர் இறைவனுடைய அருளை பரிபூர்ணமாக பெற்றிருந்ததால் அவர் திருநீறு எடுத்து மந்திரத்து சிவ மந்திரங்களை ஓதி திருநாவுக்கரசை வயிற்றில் பூச அந்த வெப்பு நோய் குணமானது. இதை அறிந்த சமணர்கள் தன்னுடைய மந்திரத்தை ஓதிதான் இவர் வெப்பு நோயை தீர்த்து கொண்டார் என்று அவர்கள் நினைத்து கொண்டார்கள். ஆனால் திருநாவுக்கரசரோ சைவ சமய பாடல்களை பாடியதினாலும் சிவனுடைய ஸ்லோகத்தை சொல்லியதாலும் தான் தனக்கு வெப்பு நோய் நீங்கியது என்று அவர் உணர்ந்து கொண்டார். அன்று முதல் அவர் சமண சமயத்தை விட்டுவிட்டு சைவத்துக்கு வந்துவிட்டார். இந்த நிலையை சமண சமய பெரியோர்கள் தெரிந்து கொண்டார்கள். அவர்கள் இதை தவறாக உணர்ந்து கொண்டார்கள். சமண சமய பாடல்களை பாடிதான் இவர் தன்னுடைய நோயை தீர்த்து கொண்டார். சைவ சமய பாடல்கள் பாடுவதின் மூலம் இவருடைய நோய் தீரவில்லை என்பதை அவர் புரிந்து கொண்டார்கள். அப்படி இருந்தும் சமண சமயத்திற்கு அவர் மேலும் விசுவாசமாக இருப்பதை விட்டுவிட்டு சைவ சமயத்துக்கு மாறிவிட்டாரே, என்ன அநியாயம் என்று அவர்கள் நினைத்தார்கள். இதை உடனே நம்முடைய மன்னரிடம் சொல்லி இவருக்கு தக்க தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டும் என்று அந்த சமண சமய அடியார்கள் நினைத்தார்கள். உடனே மன்னரிடம் சென்று நடந்த விஷயத்தை அப்படியே கூறினார்கள். மன்னர் அதை நன்றாக புரிந்து கொண்டு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை தாங்களே சொல்லுங்கள் என்று அவர் கேட்டுக்கொண்டார். அதற்கு அவர்கள், இவரை சுண்ணாம்பு கலவாயில் தூக்கி எறிந்தால் என்ன என்று அவர்கள் சொன்னார்கள். சரி, அப்படியே செய்து விடுவோம் என்று மன்னன் சொன்னான். சில ஆட்கள் மூலம் திருநாவுக்கரசரை சுண்ணாம்பு கலவாயில் தூக்கி எறிந்தார்கள். ஒரு மணி நேரம் கழித்து அவரை போய் பார்க்கும்போது அவர் எலும்பாகத்தான் இருப்பார் என்று நினைத்தார்கள். ஆனால் ஒரு மணி நேரம் கழித்து அவர் ஏசி அறையிலிருந்து வெளியே வந்தது போல் மிக அருமையாக வெளியே வந்தார். ஆஹா, இப்படி நடந்து விட்டதே என்று சொல்லி, சரி இவருக்கு வேறு வழியில் இவரை கொல்வோம் என்று சொல்லி விஷம் கொடுத்து கொல்ல பார்த்தார்கள். உணவில் விஷம் கொடுத்து அதை கட்டாயப்படுத்தி அந்த உணவை சாப்பிட வைத்தார்கள். அதை சிவ மந்திரங்களை சொல்லி தேவா அமிர்தத்தை சாப்பிடுவது போல் அவர் சாப்பிட்டார். அதுவும் அவரை ஒன்றும் செய்யவில்லை. பின்பு இவரை வேறு வழியில் கொல்லலாம், என்ன செய்யலாம் என்று சொல்லி அவர்கள் நினைத்தார்கள். உடனே அவர்களுக்கு ஒரு யோசனை தோன்றது. இவரை கல்லிலே பிணைத்து கடலிலே தூக்கி எறிந்தால் என்ன என்று அவர்களுக்கு ஒரு யோசனை தோன்றியது. சரி, அப்படியே செய்வோம் என்று அனைவரும் முடிவெடுத்து ஒரு படகிலே இவரை முதலில் ஒரு கல்லிலே கட்டிவிட்டார்கள். அந்த கல்லை ஒரு படகில் ஏற்றிவிட்டார்கள். அந்த படகு நடுக்கடலுக்கு சென்றவுடன் அந்த கல்லை தூக்கி கடலிலே எறிந்தார்கள். ஆனால் திருநாவுக்கரசர் அந்த கல்லையே தெப்பமாக மிதக்க வைத்து கரையை சேர்ந்தார். இந்த கரை சேர்ந்த இடம் கரையேறி குப்பம் என்று இன்றும் அழைக்கப்படுகிறது. திருநாவுக்கரசரும் திருஞான சம்பந்தரும் நல்ல நண்பர்களைப் போல் பழகினார்கள். ஒருவர் மேல் ஒருவர் தீராத அன்பு வைத்திருந்தார்கள், மரியாதை வைத்திருந்தார்கள். ஒருவரை ஒருவர் உயர்த்தி பேசுவதுதான் அவருடைய வழக்கமாக இருந்தது. திருநாவுக்கரசருக்கோ 80 வயது, ஞானசம்பந்தருக்கோ 9 வயசு. இவர்கள் எங்கு சென்றாலும் ஒன்றாகவே செல்வார்கள். இவர்கள் இருவரும் சிறந்த சிவபக்தர்களாக இருந்தார்கள். இவர்கள் பல கோயில்களுக்கு சென்றால் கூட ஒன்றாகத்தான் செல்வார்கள். அப்படி இருக்கையில் ஒரு நாள் இவர்கள் இருவரும் திருமறைக்காட்டுக்கு சென்று அந்த sivan கோயிலில் மூடியிருந்ததால் இவர்கள் மிகவும் வருத்தம் அடைந்தார்கள். ஞானசம்பந்தர், தாங்கள் இந்த கதவு திறப்பதற்காக சில பாடல்களை பாடுங்கள் என்று சொன்னார். திருநாவுக்கரசர் சில பாடல்களை பாடினார். முதலாவதாக, மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வேங்கிடவே மூசு வண்டரை பொய்கையும் போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே என்று முதல் பாடல் பாடினார். இப்போது கதவு திறக்கவில்லை. மறுபடியும் பாடல் மேலும் பாடலை பாடினார். இப்படி 9 பாடல்கள் பாடியும் கதவு திறக்கவில்லை. நான் இவ்வளவு பாடல் பாடியும் என் மேல் இரக்கம் காட்டாமல் கதவு திறக்காமல் இருக்கிறது என்று கோபம் கொண்டு 10வதாக ஒரு பாடல் பாடினார். இப்போது கதவு திறந்தது. இப்போது ஞானசம்பந்த பெருமான் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார். திருநாவுக்கரசரும் மிகவும் மகிழ்ச்சியடைந்தார்கள். சரி, இப்பொழுது கதவு திறக்க பாடப்பட்டு விட்டது, கதவும் திறந்து விட்டது. ஆனால் இந்த அடியார்களால் கதவு திறப்பதற்கு மட்டும்தான் பாட முடியும் என்று இல்லை, கதவை மூடுவதற்கும் பாட முடியும் என்பதை இப்பொழுது ஞானசம்பந்தர் நிரூபிப்பார் என்று திருநாவுக்கரசர் சொல்ல, தாங்களே ஒரு பாடல் பாடுங்கள் என்று நாவுக்கரசர் சம்பந்தரை கேட்டுக்கொண்டார். சரி, அப்படியே ஆகட்டும் என்று ஒரே ஒரு பாடல் ஞானசம்பந்த பெருமான் பாடினார். உடனே கதவு மூடிக்கொண்டது. இந்த நிகழ்ச்சியை பார்த்த திருநாவுக்கரசருக்கு உடனே மயக்கம் வந்துவிட்டது. ஞானசம்பந்த பெருமான் தண்ணீரை திருநாவுக்கரசருடைய முகத்தில் தெளித்து மயக்கத்தை தெளிவித்தார்கள். தாங்கள் இவ்வாறு மயக்கமடைந்ததற்கு என்ன காரணம் என்று ஞானசம்பந்த பெருமான் திருநாவுக்கரசரை பார்த்து கேட்டார். ஐயா, எனக்கோ 80 வயது, தங்களுக்கோ 9 வயது. நான் பல பாடல்கள் பாடிதான் இந்த கதவு திறந்தது. ஆனால் நீங்களோ ஒரே ஒரு பாடல் பாடி இந்த கதவை மூட வைத்து விட்டீர்கள். ஆகவே உங்களைப் போல இறை அருள் பெற நான் இன்னும் எத்தனை காலம் பொறுத்திருக்க வேண்டுமோ? அதுவரை என் உடலில் பலம் இருக்குமோ? என் உடலில் உயிர் தங்குமோ என்று அவர் கேட்டார். அதற்கு ஞானசம்பந்தர், ஐயா, நீங்கள் உணர்ந்தது தவறு. நீங்கள் பல பாடல்கள் பாட இறைவனுக்கு அந்த பாடல் தெவிட்டவே இல்லை. மெய்மறந்து அந்த பாடலை கேட்டுக்கொண்டிருந்தார். அதனால் கதவை திறக்க மறந்து விட்டார். பின் சுய நினைவு வந்தவுடன் கதவை திறந்தார். நானும் பாடிய ஒரு பாடலே இறைவனுக்கு தெவிட்டு விட்டது. அதனாலே அவர் உடனே கதவை மூடிக்கொண்டார். எனவே என்னை காட்டிலும் தாங்களே சிறந்தவர் என்று ஞானசம்பந்தர் திருநாவுக்கரசரை வாழ்த்தினார். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். மற்றும் ஒரு நாயன்மார் வரலாற்றோடு நாளை சந்திப்போம்.